பிக் பாஸ் லைவ்ல பார்வதி வந்து பரதநாட்டியம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாளிகை நில்லாய் அப்படின்னு அவங்களே பாட்டு பாடி அவங்களே வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்காங்க.
இத
சாண்ட்ரா வந்து பக்கத்துல உட்காந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கையை மாத்தி வச்சிருக்க, இப்படி வச்சு ஆடு அப்படின்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாவே பரதநாட்டியம் ஆடும்போது இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது ரொம்பவே காமெடியா தான் வந்து இருந்துச்சு. சாண்ட்ரா எந்த இடத்துலயுமே சிரிக்காம எப்படிதான் இந்த பரதநாட்டியத்தை ஃபுல்லா பார்த்தாங்க அப்படின்னு தான் வந்து தெரியல. பார்வதி வந்து கார்டன் ஏரியால தான் வந்து இதை பண்ணிட்டு இருப்பாங்க. திவ்யா வந்து சமைச்சிட்டு இருக்கும் போதே வெளியே எட்டி பார்த்து வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. திவ்யா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்வதி இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பரதநாட்டியம் ஆடும்போது அந்த பரத தாயே இறங்கி வந்துருவாங்க போல அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்து சொல்றாங்க. அதுக்கு சபரி வந்து பரதநாட்டியத்துக்கு ஏதுடி தாய் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறாரு. உடனே திவ்யா வந்து நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது, நான் பேசுறது எல்லாத்துக்குமே கேட்குது, மெதுவா பேசு திவ்யா அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே வந்து சொல்லிக்கிறாங்க. உண்மையாவே இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பரதநாட்டியம் ஆடும்போது பார்வதியை பார்க்கும்போது ரொம்பவே காமெடியாக தான் வந்து இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த சாண்ட்ரா சிரிக்காம இருந்ததா ரொம்பவே ஆச்சரியமா வந்து இருக்குது. உண்மையாவே பார்வதி கேம்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணி விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டாப் 5ல வரக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இதுக்கப்புறம் பார்வதி எந்த அளவுக்கு கேம் விளையாடுவாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.